ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். உங்களுக்கு இருக்க தாங்க முடியாத பண கஷ்டமும் மீள முடியாத மன கஷ்டமும் போக இது ஒன்று தான் செலவில்லாத சுலபமான வழி. இதை செய்கிறதால கடவுளே நம்ம வீடு தேடி வந்து நம்மளோட எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் போக்கிடுவார். அப்படி ஒரு ஆச்சரியமான ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழியை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக நாம் எதை செஞ்சாலும் அதில் வந்து ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை மட்டும்தான் நமக்கு வெற்றியை தேடித்தரும். அப்படி இல்லை அப்படின்னா நம்பிக்கை இல்லாமல் செய்கிற எதுவும் வெற்றி அடையாது. ராமாயணத்தில் ராமனும் லக்ஷ்மணனும் வானர கூட்டமும் இந்த கடலில் எப்படி பாலம் கட்ட முடியும் அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிச்சிருந்தா கூட அவங்களால கடல் மேலே பாலத்தை கட்டியிருக்க முடியாது. ஆஞ்சநேயர் வந்து இவ்வளோ பெரிய மலை, உங்களுக்கு தெரியும் இல்லையா, சஞ்சீவினி மலை. சஞ்சீவினி மலையை தூக்க முடியுமா அப்படின்னு ஒரு செகண்ட் நினச்சிருந்தாருனா கூட ராமாயணம் வேறு மாதிரி ஆயிருக்கும். அதனால் எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் நம்ம முன்னாடி இருந்தாலும் அதை நம்ம வந்து எதிர்கொள்கிறப்ப நமக்கு வந்து வழிபாடோ மந்திரமோ ஸ்லோகமோ சொல்லும்போது முழு நம்பிக்கை வேணும். இது வந்து நம்ம பிரச்சனையை தீர்த்துரும், இதனால் நம்ம பிரச்சனை தீரும் அப்படின்னு நம்பி நம்ம வந்து சொல்கிற விஷயம் மட்டும்தான் நமக்கு பலனை கொடுக்கும். ஒரு ஆச்சரியமான சம்பவத்துலேருந்து ஆரம்பிப்போம். ஒரு வீட்டு வாசல்ல இருந்து குழந்தைங்க அம்மா அம்மா அப்படின்னு கத்துறாங்க. அவங்க கத்துற அந்த சத்தம், அந்த அலறல் இருக்கு இல்லையா, அந்த தெருவே திரும்பி பார்க்குற அளவுக்கு இருக்குது. ஆனால் உள்ளேருந்து ஒரு குரல், ஏன் இப்படி உயிர் போகிற அளவுக்கு கத்துறீங்க, உள்ளே வாங்க அப்படின்னு. அம்மா உள்ளே பாம்பு இருக்குமா, பெரிய பாம்பு இருக்குது. குழந்தைங்களுக்கு வார்த்தையே வரல, அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உள்ளே இருந்து குரல் கேட்குது, பாம்பு ஏற்கனவே தவளை சாப்பிட்ருச்சு, அதனால் உங்களை ஒன்றும் செய்யாது, வீட்டுக்கு வந்து கை கால் அலம்பிட்டு துணியை மாற்றிட்டு தோசை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட அதை பற்றி அலட்டிக்காமல் பாத்திரம் கழுவிட்டு இருக்க அவங்க அம்மா சொல்கிறாங்க. வீடுனதும் நீங்கள் ஏதோ பெருசாக கற்பனை பண்ணிக்காதீங்க, அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய வீடு இல்லை. பல்லாவரத்தில் இருக்க பல குடிசைகளுக்கு மத்தியில் இருக்க ஒரு சின்ன குடிசை, சீனிவாச ஐயரோட வீடு. அங்கே தான் வந்து அவங்க குடும்பம் வசிக்குது. அவங்களுக்கு பேரளவில் நட்புன்னு சொல்லி இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கூப்பிடாமலே வரக்கூடிய நட்பு. அடிக்கடி பாம்பு, பூரான், பல்லி, பெருச்சாளி, தேள் இந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் வந்து தானாக வந்துட்டு போகக்கூடிய ஒரு வீடு. காலையில் கண் முழிக்கும் போதே குடிசையோட மேலே இருக்கிற அந்த குறுக்கு கழி இருக்கும் இல்லையா, அதில் வந்து பாம்பு நெளிஞ்சிட்டு இருக்கிறதும் தவளையை பிடிச்சிட்டு இருக்கிறதுமா குழந்தைங்க ரொம்ப பயந்து போய் அழுவாங்க. அந்த சமயம் அந்த சீனிவாச ஐயராக இருக்கட்டும், அவங்க அம்மாவாக இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், ஒரு கடவுளோட பேர், அதாவது அவங்களோட குலதெய்வத்தோட பேரை சொல்லி, அவங்களோட குலதெய்வமும் இதான், அந்த குழந்தைங்களுக்கு அவங்க சொல்கிற மந்திரமும் அந்த குலதெய்வம் பற்றின மந்திரம் தான். அதை சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லு, எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், அவர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தின் மேலே ஒரு அபாரமான நம்பிக்கை. குழந்தைங்களுக்கு சாதம் ஊட்டி வளர்க்குற அதே சமயத்தில் அந்த மந்திரத்தோட பெரு அருமை பெருமைகளை சொல்லியே ஊட்டி வளர்க்குறார் சீனிவாச ஐயர். ஏகாதசி சனிக்கிழமை வர நேரத்துலலாம் அப்பாவும் அம்மாவும் முழு நேரம் விரதமாக இருப்பாங்க. ஏன் விரதமாக இருக்காங்க அப்படின்னு பின்னால் தான் எங்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையில ஒருத்தங்க விஜயலட்சுமி அம்மா சொல்கிறாங்க. அவங்க தான் இந்த இந்த உண்மை சம்பவத்தை சொன்னவங்க. ஏன்னா அன்னைக்கு ஒரு நாளாவது குழந்தைங்க மூணு வேளை சாப்பிடட்டுன்னு சொல்லி தன்னோட அப்பா அம்மா தங்களுக்காக ஒரு முழு நேர விரதத்தை இருந்ததாக சொல்கிறாங்க. சீனிவாச ஐயருக்கு கவர்மெண்ட் உத்தியோகம், மாதம் நூற்றம்பது ரூபா சம்பளம், ரொம்ப கை சுத்தமான ஆள். அதே நேரத்தில் மிகுந்த பக்திமான், வாங்குகிற சம்பளத்துக்கு மூணு மடங்குக்கு மேலே வேலை பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு நபர். அதனால் குடும்பமே வறுமையில் கஷ்டப்படுது. ஆனால் கூட அந்த கடவுளையும் அவரோட நாமத்தையும் அவர் ஒரு நாளும் விட்டதில்லை, சொல்ல மறந்ததும் இல்லை. அவங்களுக்கு குழந்தையா இருக்கிறப்ப இருக்கிற ஒரே ஆறுதல் என்ன அப்படின்னா, அவங்களோட குலதெய்வம் சொன்னோம் இல்லையா, அந்த குலதெய்வம் கோயிலில் நடக்கிற வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற அந்த உற்சவர், அதை பார்த்துட்டு வர்றது அவங்களுக்கு இருக்கிற ஒரே சந்தோஷம். ஒரு வருஷம் போனால் போயிட்டு வந்து வீட்டில் அந்த குழந்தைங்க என்ன ஏங்குவாங்க அப்படின்னா, அடுத்த வருஷம் எப்போ வரும். ஏன்னா அந்த ஒரு நாள் தான் குழந்தைங்களை வெளியில் கூட்டிகிட்டு போய் குழந்தைங்க அதுவும் அவங்களுக்கு பிடிச்ச அனுதினமும் அவங்க சொல்கிற அந்த மந்திரத்துக்குரிய கடவுள் அவர் தான், அவர் தான் இவங்களுக்கு எல்லாமே. அவரை தரிசனம் பண்ணுறதும் அவரை பார்க்குறதும் பெரும் பாக்கியம். அது ஒரு நாள் தான் வெளியில் போயிட்டு வருதுங்க குழந்தைங்க. அதனால் அடுத்த வருஷம் எப்போ அந்த நாள் வரும் அப்படின்னு சொல்லி குழந்தைங்க ஏங்குறது உண்டு. ஒரு வருஷம் எப்படியோ அந்த கோவில் உற்சவத்துக்கு சீனிவாச ஐயர் வந்து ஒரு நாள் நிகழ்ச்சிக்கு பணம் கட்டிடுறார். அதனால் அவரை முன்னிறுத்தி பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, முதல் மரியாதை எல்லாமே பண்ணி குழந்தைங்களுக்கு எல்லா பிரசாதமும் கொடுத்ததும் குழந்தைங்களுக்கு ஒரு ஏக சந்தோஷம், கையிலேயே பிடிக்க முடியல, அப்படி ஒரு சந்தோஷம். அடுத்த வருஷம் எப்படா இந்த நாள் வரும் அப்படின்னு சொல்லி குழந்தைங்க ஏங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அன்னைக்கு அமைஞ்சிருது. ஆனால் அடுத்த வருஷம் சோதனையாக அவரால் பணம் கட்ட முடியல, அவர்கிட்ட பணம் இல்லை, அதனால் இந்த வருஷம் என்னால் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. குழந்தைங்களுக்கு ஏக வருத்தம், அதுவும் பெற்றவங்க மேலே ரொம்ப வருத்தம், ரொம்ப வருத்தப்படுறாங்க. வருஷத்தில் ஒரு நாள் தான் நம்ம வந்து வெளியில் போகிறோம், அதுவும் நமக்கு பிடிச்ச அந்த கடவுளை தரிசனம் பண்ணுறோம், அவரை கண்ணார பார்க்குறோம், திருவிழாவிலலாம் இருந்துட்டு வரோம், அதுக்கு கூட இல்லாமல் போச்சே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு மனசுலேயே பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறாங்க. அந்த மந்திரத்தை சொல்லி கடவுள்கிட்ட, அந்த கடவுள்கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் வந்து உன்கிட்ட காசு பணம் கேட்கல, நாங்கள் வந்து நல்ல ட்ரெஸ்ஸு நல்ல சாப்பாடு அந்த மாதிரி அந்த குழந்தைங்களை விருப்பப்படுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் நாங்கள் வந்து உன்கிட்ட கேட்கல. உன்கிட்ட கேட்கறது ஒன்றே ஒன்று தான், உன்னை ஒரு நாள் உன்னை பக்கத்துல இருந்து சந்தோஷமாக பார்த்துட்டு வர அந்த ஒரு நாளை கூட அனுபவிக்க முடியாத பாவிகளானாங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு குழந்தைங்க ஸ்கூல் போகிறப்ப வரப்பெல்லாம் சொல்லி வருத்தப்பட்டுங்க. கடைசி நாள், அதாவது அந்த உற்சவத்துக்கு பணம் கட்ட வேண்டிய கடைசி நாள் வந்துடுது. இன்றைக்கி காலையில் குழந்தைங்க எந்திரிச்சு ஸ்கூல் கிளம்புறதுக்கு புறப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு வருத்தம், அப்பா அம்மாட்ட பேசவே இல்லை. ஏன்னா பணம் கட்டல, கோவிலுக்கு நம்ம போக முடியாது, நம்ம வந்து அந்த கடவுளை தரிசனம் பண்ண முடியாது, திருவிழாவில் கலந்துக்க முடியாதுன்னு சொல்லி குழந்தைங்களுக்கு ஏக வருத்தம். அப்போ சீனிவாச ஐயர் அவர் வீடு இருக்கிற அந்த வாசலில் வந்து ஒரு கார் நிற்கிது. கார்லேருந்து மூணு பேர் இறங்குறாங்க, ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு. இறங்குறது நேராக உள்ளே வந்து அவர் வீட்டு இதானான்னு கேட்டுட்டு வீட்டுக்குள்ளே அந்த குடிசைக்குள்ளே வந்துடுறாங்க. வந்து உள்ளே வந்து உட்காராங்க. உட்காந்து விஷயத்த சொல்கிறாங்க. அவர் உள்ளே கூப்பிட்டு உபசரிப்போம்ல, யார் நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் அட்லீஸ்ட் தண்ணியாவது கொடுப்போம்ல, அந்த மாதிரி ஒரு உபசரணை பண்ணி உட்கார வச்சு என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு கேட்குறாரு. அப்போ வந்திருந்த ரெண்டு பசங்களில் ஒரு பையன் வந்து பேச ஆரம்பிக்கிறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, இது வந்து என்னோட அண்ணா அப்படின்னு சொல்லி அவர் பேரை சொல்கிறான். ரெண்டாவது இது வந்து என்னோட அண்ணி. அவரும் அப்புறம் அந்த பையனோட பேரையும் சொல்லிட்டு, நாங்கள் வந்து இந்த மாதிரி அந்த கோவில் உங்களோட குலதெய்வம் அந்த கோவில் பேரை சொல்லி அங்கே வந்து போயிருந்தோம் உற்சவத்துக்கு பணம் கட்டலான்னு. அன்னைக்கு தேதி வந்து உங்களுக்காக ஒதுக்கி இருக்கிறதா சொல்லி கோயில் குருக்கள் சொன்னாங்க. எங்கள் அண்ணி என்ன சொன்னாங்க அப்படின்னா, சாமிக்கு கட்டுறதுக்காக கொண்டு வந்த பணத்தை திருப்பி எடுத்துகிட்டு போகக்கூடாது, அதனால் வந்து அவங்க பேர்லேயே நாங்கள் பணம் கட்டிடுறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டதுக்கு கோயில் குருக்கள் ஒத்துக்கிட்டாங்க. அதனால் உங்கள் பேர்லேயே நாங்கள் வந்து பணம் கட்டிட்டோம், நீங்கள் வந்து பணம் கட்ட வேண்டாம், நீங்கள் வந்து குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் திருப்தியாக சாமி பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் இவருக்கு ஒன்றுமே பிடிபடலை, இப்படி ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறார். சந்தோஷப்பட்டதும் அப்போ அவங்க வந்திருக்கிறதுல அந்த அண்ணான்னு ஒருத்தர் அறிமுகப்படுத்தினால அந்த அண்ணன் அவர் சொல்கிறார், குழந்தைங்க ஏதோ ஸ்கூல் கிளம்பிட்டு இருக்க மாதிரி இருக்கே, அதனால் குழந்தைங்களை வந்து நாங்கள் போகிறப்ப கார்லேயே விட்டுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதிலை கூட எதிர்பார்க்கல. அப்படி ஒரு கனிவான முகம், கனிவான பேச்சு, அழகாக தலைவாரி இருக்கார், பார்க்க ரம்மியமான முகம்னு சொல்லுவோம்ல, அப்படி ஒரு முகம். வந்திருந்த மூணு பேருமே அப்படி தான் இருக்காங்க. அப்படியே குழந்தைங்களோட பையை எடுத்துகிட்டு போய் காரில் வச்சு குழந்தைங்களை கூப்பிட்டுக்கிட்டு காரில் போகிறார். போகிறப்ப குழந்தைங்களுக்குலாம் ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அவர் பார்க்கும்போதே ஒரு நமக்கு சில பேரை பார்த்தா உடனே பிடிக்கும்ல, அந்த மாதிரி பிடிக்கக்கூடிய ஒரு முகம். குழந்தைங்கள்ட்ட காரை விட்டு இறங்குனதும் சொல்கிறார், நல்லா படிக்கணும், நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி வேறு எதுவுமே சொல்ல சொல்லிட்டு காரை விட்டு இறக்கி வந்துடுறாங்க. இப்போ இவர் உடனே குழந்தைங்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு வீட்டில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு கோவிலுக்கு போகிறார். கோவிலுக்கு போய் அங்கே ஐயர்கிட்ட இந்த மாதிரி என் பேரில் பணம் கட்டினாங்களா அவங்கள பற்றின விவரம் கொடுங்க அப்படின்னா அங்கே பார்த்தா எந்த விவரமுமே இல்லை. என்ன இருக்குது அப்படின்னா இவங்க பேரில் நாங்கள் பணம் கட்டுறோம் அப்படின்னு மட்டும்தான் இருக்குது. ஆனால் வீட்டுக்கு வந்தவங்க அவங்கள அறிமுகப்படுத்திக்கிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அங்கே வந்து அவங்க பேரை நான் சொல்லவே இல்லை. ஏன்னா சொன்னால் நீங்கள் உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிடும்னு நான் சொல்லலை. இப்போ வந்தவங்க யாருங்கிறத இவர் சொல்கிறார். வந்தவங்க தன்னை இப்போ வந்து இப்படி அறிமுகப்படுத்திக்கிட்டாங்கன்னு. அவர் சொன்ன பேர், இது என் அண்ணா ராமசாமி, இது என் அண்ணி சீதா, நான் அவங்க தம்பி லட்சுமணன் சொன்னாராம். அந்த சீனிவாச ஐயருக்கு குலதெய்வம் மதுராந்தகத்தில் இருக்கக்கூடிய ஏரி காத்த ராமர். சாட்சாத் அந்த சீனிவாசனுக்காக வந்து பணம் கட்டினவர் வந்து அதே ராம லட்சுமணன் சீதாவோட. எந்த நேரத்தில் அந்த குடிசையில் ராமனோட காலடி பட்டுதோ, எந்த குழந்தைங்களோட கண்ணீரை துடைக்கிறதுக்கு ராமர் வந்தாரோ அதே போலவே எல்லா குழந்தைங்களும் நல்லா படித்தாங்க. நல்ல வாழ்க்கை துணை மனைவி அமைஞ்சாங்க, கணவன் அமைஞ்சாங்க. நல்லா படித்தது இல்லாமல் நல்ல உத்தியோகம், சொந்தமாக வீடு கட்டிட்டு இன்னைக்கும் அந்த கோவிலுக்கு வருஷத்தில் ஒரு முறை குடும்பத்தோடு போய் அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த உற்சவத்தை முன்னின்று செஞ்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதா அவங்க சீனிவாச ஐயரோட மூத்த பொண்ணு விஜயலட்சுமி அம்மா ஒரு இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அம்மா மகாலட்சுமி கொடுத்த அந்த காசு இன்னைக்கும் அவங்க குடும்பத்தை செல்வ செழிப்பாக வச்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒன்றே ஒரு விஷயந்தான், எதையுமே நம்பிக்கையோடு செய்யணும். அந்த குழந்தைங்க எல்லா கஷ்டத்துக்கும் சொன்ன வார்த்தை ராமா ராமா காப்பாற்று, பாம்பை பார்த்தாலும் ராமா, பள்ளிக்கூடம் போகிறப்பையும் ராமா, கஷ்டம் வந்தாலும் ராமா, உற்சவத்துக்கு போகணுன்னாலும் ராமா. இதை ஒரு முறை ரெண்டு முறை பெரியவா வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, எல்லா நேரமும் ராமநாமம், மூச்சு காற்று கூட ராமநாமத்தை கலந்து போகணும். அப்படி முடியாதவங்க காலையில் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி ராம ராமன்னு சொல்லுங்கள், சாயந்தரம் ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி சிவசிவான்னு சொல்லுங்கள். இப்படி சொன்னால் என்ன சார் நடக்கும்? ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ராமநவமி நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்னா, நீங்கள் இன்றைக்கி ஒரு நோட்டு வாங்கி இன்னைக்காவது ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க, ராமநாமம் சொல்லுங்கன்னு. ஒரு சகோதரி வளர்மதின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கமெண்டில் போட்டிருந்திருக்காங்க போல், நான் கவனிக்கல. என்ன போட்டிருக்காங்கன்னா, எனக்கு ஒரு சரியான வேலை கிடைக்கல, வேலை வேணுன்ற மாதிரி போட்டிருந்திருக்காங்க.
அவங்க நான் சொன்னதை கேட்டுட்டு நம்பிக்கையாக ஒரு முறை ஸ்ரீராம ஜெயம்னு சொல்லிட்டு இருபத்தி ஒரு முறை ஸ்ரீராம ஜெயம்னு எழுதுனாங்களாம். அவங்களுக்கு ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் முப்பதாயிரம் சம்பளத்துக்கு வேலை கிடச்சிருச்சு. நீங்கள் சொன்னால் நம்ப கூட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்டில் போட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது ராமநாமம். நீங்கள் எத்தனை முறை சொல்கிறீங்கிறதுல விஷயம் இல்லை, எவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறீங்கிறதுல தான் விஷயம் இருக்குது. அந்த ராமனே உங்கள் பிரச்சனைக்காக உங்கள் வீடு தேடி வருவார். இதில் வந்து என் துளி அளவும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். ஏன்னா மனுஷனாக பிறந்தா வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிப்பான் அப்படிங்கிறத ஒரு மனுஷனாக பிறந்து அனுபவிச்ச ராமர். அதனால கஷ்டத்தில் யார் கூப்பிட்டாலும் ராமன் வருவார். ராமனோட பக்தனான அனுமன் வருவார், லக்ஷ்மணன் வருவார், சீதா வருவாங்க. இத்தனை பேர் வந்தால் அந்த குடும்பத்தில் பண கஷ்டமும் இருக்காது, மன கஷ்டமும் இருக்காது. இப்போ நான் சொன்ன உண்மை சம்பவத்தில் நடந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையே அப்படியே மாறும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.